ஏய் பூசாரி, நிறுத்து. இங்க பாரு, கையில மணி எடுத்த மணி அடிக்க கை இருக்காது. அப்புறம் திங்கறதுக்கும் கழுவுறதுக்கும் ஒரே கைதான். மணிய தூரமா வச்சு இந்த பக்கம் வா.
என்ன மாமோ, உன் மகனுக்கு கல்யாண ஏற்பாடுலாம் பண்ணிருக்கிறியாமா? எவ்வளோ ஒரு சிரிக்கிய கூட்டியாவது உன் மகன் கட்டிக்கிறேன்னு சொன்னா உனக்கு எங்க போச்சு புத்தி? அவ என்ன சாதியோ என்ன சனமோ, இந்த வீரநாச்சியை ஏமாத்தி போட்டு நீ உன் மகனுக்கு கல்யாணத்தை கட்டிடுவியா? உனக்கெல்லாம் அசிங்கமா இல்ல? சின்ன வயசுல இருந்து நீதான் என் மருமக, நீதான் என் மருமகனை வாய்க்கிளிய பேசுனியே. இப்ப என்னாச்சு அதெல்லாம்? அது நடிப்பா இல்ல பொய்யா?
இங்க பாரு வீரநாச்சி, அந்த பொண்ணு அப்பா அம்மா இல்லாத ஒரு அனாதை பொண்ணு. அதனாலதான் அந்த பொண்ணுக்கு நம்ம வாழ்க்கை கொடுக்கலாம்னு தான் இந்த ஏற்பாடு பண்ணேன்.
கொடுப்ப கொடுப்ப, ஏன் கொடுக்க மாட்ட? நீயே ஒரு அனாதை, நீ இன்னொரு அனாதைக்கு வாழ்க்கை கொடுக்கிற, அப்படிதானே? எங்க வீட்டுக்கு சாணி எல்லாம் வந்த உடனே எங்க அத்தைக்காரி காதலிச்சு தொலைச்சிட்டாலேன்னு உனக்கு எங்க அத்தைய கல்யாணமும் பண்ணி வச்சு சொத்துல பாதிய தார வாத்து கொடுத்துட்டான் எங்க தாத்தா.
இங்க பாரு, எங்க சொத்தை நாங்க யாருக்கும் விட்டு தர முடியாது. திரும்ப அது எங்களுக்கு வேணும்.
சொத்தை மட்டும் கொடுத்திருந்தா பரவாயில்லையே, ஊரு மரியாதை வாரி வட்டத்தையும் கொடுத்து பத்தாததுக்கு பஞ்சாயத்து தலைவராக்கிட்டு போயிட்டான் அந்த பரதேசி நாயி. இப்ப எல்லாத்தையும் இழந்துட்டு வெறும் பையனா நிக்க வச்சுட்டானே. அவன் மட்டும் இப்ப உயிரோட இருந்தா பிஞ்ச செருப்பாலே அடிச்சு அவனை கொன்றுவேன், கொன்றுவேன்.
இங்க பாரு மாமோய், மாமா மச்சனுக்கெல்லாம் சொத்தாளி கொடுக்குற அளவுக்கு நாங்க ஒண்ணும் விதியத்து போகல, சரியா? மறுபடியும் உன்கிட்ட இருந்து எல்லாத்தையுமே புடுங்கி என் வீட்டு மாட்டு தொலைவத்துல உள்ள நான் சாணி எல்லாம் வைக்கல. எங்க அப்பா சின்ன சமைக்க நான் பொறக்கலையா?
ஏய் மாமாய், இந்த வீரனாச்சி இருக்கும் போது உன் மாமன் வேற எவ கழுத்துலயாவது தாலி கட்ட நினைச்சா தாலி கட்டிக்க வரையும் உனக்கு கழுத்து இருக்காது. தாலி கட்ட உன் பையனுக்கு கை இருக்காது. ஏய் பூசாரி, அந்த பத்திரிக்கை கட்ட எடுத்துட்டு போய் மாரியம்மன் கோயில்ல பூக்குழி வெட்டுற இடத்துல போட்டு எரிச்சிட்டு வந்துடு. போ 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 போ.
ஆமா, ஏ மாமா, உன் பையனுக்கு உன் வீட்டுல இருந்து கல்யாண மண்டபம் வரைக்கும் சாரட்டு வண்டியில கல்யாண ஊர்வலம் நடத்துறியாம கேள்விப்பட்டேன். இங்க பாரு, உன் மகன் பக்கத்துல நான் உக்காந்து வந்தாதான் அது கல்யாண ஊர்வலம், இல்ல உன் மகனோட சவ ஊர்வலம்.
அப்படி போட அருவாள. சபாஸ் வீரனாச்சி சபாஸ். ஒரு வாசகம் சொன்னாலும் திரு வாசகம். ஓ சித்தப்பா, என் மாப்பிள முத்துப்பாண்டிக்கு மொன்ன கட்டி வச்சிரு. இன்னும் நல்லா சொல்ற கேட்டுக்க, இந்த வீரனாச்சிக்கு உன் பையனை கட்டி வச்சிரு. கட்டி வச்சுட்டு ஒழுங்கு மரியாதைய ஓரமா நின்னு பாயாசத்தை நக்கிட்டு போயிட்டு வாழ்த்து சொல்லிட்டு போ. அதை விட்டுட்டு முரண்டு பண்ணி வச்சுக்க, <laughs> உன்னை உயிரோடு வச்சு இந்த மண்ணுல சமாதி ஆக்கிருவேன். மண்டை இருக்கிற இடத்துல அந்த மரத்தை நட்டுட்டு போயிருவேன். ஜாக்கிரதை.
சித்தப்பு நல்லா கேட்டுக்க, நல்லா கேட்டுக்க. எங்க ரெண்டு குடும்பத்தை மீறி உன் பையனுக்கு பொண்ணுக்கு எந்த தேசத்துல கல்யாணம் நடந்தாலும் அது கல்யாணமா இருக்காது, கருமாரியா தான் இருக்கும், கருமாரியா தான் இருக்கு. புரிஞ்சுக்கோ.
அடடடடே மச்சானுங்களா, ஏன் இந்த முக்கு முக்குறீங்க? நம்ம மாமா தானே, கொஞ்சம் கூலா டீல பேசிடுறோம். மாமாய் மாமாய், உன் மகனை நான் என் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்க மாமா.
எனக்கும் உன் மகன் கண்ணனுக்கும் தான் கல்யாண ஊர்வலம் நடக்கும்னு நீ அந்த முருகனை வேண்டிக்கோ, சரியா? கூடிய சீக்கிரமே நடக்கணும்னு. அச்சோ, ஐயோ, கல்யாண மாப்பிள்ள மாமாவை வேற கண்ணனு பேரை சொல்லி கூப்பிட்டுட்டேனே, எனக்கு வெக்கமா இருக்கு. சீ போ மாமா. ஏய், இங்க பாரு மாமோய், என் கையால உனக்கு வாய்க்கரிசிய போட வச்சிடாத. அச்சோ, அது ரொம்ப பாவம் இல்ல, சாமி குத்தமாயிடும்ல, புரியுதா? நல்லா யோசனை பண்ணிக்கோ. ஒரே விஷயம் சொல்றேன், அரிசிய கையில வச்சுக்கோ, அதை அட்சதை போடுறதுக்கா இல்ல வாய்க்கரிசிக்கான்னு நீயே முடிவு பண்ணிக்கோ. மாமா, I love you, I love you மாமா. வரட்டா? டேய் நில்லுங்க.
சொல்லுங்க.
அந்த பத்திரிக்கையெல்லாம் நல்லா எரிச்சிடணும், கரு கரு கருன்னு ஆயிடணும். அப்படி இல்லை உங்களை எரிச்சு போடுவேன், ஜாக்கிரதை.
ஓகே.
இங்க பார், நாங்க 5 பேருமே பஞ்ச பாண்டவர்கள் மாதிரி. எங்களை மீறி எதுவும் நடக்காது, நடக்கவும் விட மாட்டா இந்த வீரனாச்சி.
ஏய் நில்லுங்க. பஞ்சபாண்டவர் வனவாசம் போனதா கதையில தான் படிச்சிருப்பீங்க. அவங்களுக்கு வனவாசம் தான், ஆனா உங்களுக்கு இந்த வாழ்க்கையே நாசம். போங்க போங்க.